வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் astrologer doctor Satish. Future astrology T V மூலமாக இந்த Thai மாத பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுச பாருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, Thai மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம், அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் அமர்வதும் உங்க ராசியை குருவின் பார்வை பெற்றிருப்பதும் ஒரு நல்ல அமைப்பு தான். அப்போ ராசியை குரு பார்க்கும் பொழுது ஒரு பெரிய மனிதர்களின் தொடர்புங்கிறது இருக்கு. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம் உண்டு. எவ்வளவு பெரிய அழுத்தம், பிரஷர் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இயல்பாகவே இருக்கும். ஏன்னா உங்க ராசியில ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்க தலைமையிலேயே உட்கார்ந்திருக்கு. அப்ப என்ன, நிறைய அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரோடவே சுத்திட்டு இருப்பீங்க. நேரம் இல்லாததை போல உணர்வீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப நிறைய வேலை பளு இருக்கும். பாம்பு எப்படி ஒரு இடத்துல சும்மா நிற்காது, அங்க இங்க ஓடிட்டு இருக்குமோ அதே போல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தன்மைகளை இந்த கும்பத்துக்கு ஏற்படுத்தும். ஆனா ராசியை குரு பார்க்கிறார். ஒரு நல்லவருடைய பார்வை இருக்கிறதுனால கெடுதல் என்பது நிச்சயமாக இந்த கும்பத்துக்கு இல்லை. குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். சனி பகவானுங்கிறது உங்க ராசிநாதனாக இருந்தாலும் அவரே விரையாதிபதியாகவும் இருக்கார். அப்போ ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால, அதாவது பணம் சார்ந்த விஷயத்தில், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில், குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சனி எங்க இருக்கிறதோ அந்த இடத்தில் ஏதாவது ஒரு நெருடலுங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு கசப்பு உணர்வை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதாவது குடும்ப விஷயத்திலேயோ, பண விஷயத்திலேயோ, வாக்கு விஷயத்திலேயோ ஒரு கசப்பு அப்படிங்கிற தன்மை இருக்கும். அவமானம் என்கின்ற தன்மையை நோக்கி போய்விடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். மூன்றுக்குரியவன் பத்துக்குரியவன் வலிமை.
உச்ச பலத்தோடு இருக்கிறது. அந்த செவ்வாய் மூன்றாம் இடத்தையே பார்க்கிறார். அப்ப தைரிய வீரியம் கீர்த்தி புகழ், அப்ப தைரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மை, பார்த்துக்கலாம் என்ன ஆயிர போகுது அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு வேகத்தோடு செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு விரயம்ங்கிறது இருக்கும். அதாவது செலவு செய்ய வேண்டிய திருமணத்துக்கான மற்ற ஏதாவது ஒரு விஷயத்தில் செலவு அப்படிங்கிற தன்மைங்கிறது இருக்கும். ஆனால் இந்த கும்பத்துக்கு செலவுங்கிறது அதிகமாக இருக்கும். அதாவது செலவுகள் என்று சொல்லக்கூடிய விரயம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் நான்கு கிரகங்கள் இணைந்திருக்கிறது. அப்போ நிறைய பணம் எவ்வளவு வந்தாலும் விரயம் என்பதும் இந்த மாதம் இருக்கத்தான் இருக்கிறது. அப்போ என்ன, செலவுகள் கட்டுக்குள் வைத்துக் கொள்வது இந்த கும்பத்துக்கு சிறப்பு என்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு இந்த மாதம் உகந்த மாதமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாயோடு சுக்கிரன் இணைகிறது. சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கு. அதே சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த Thai மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உங்க ராசியில வந்து உட்கார போகிறார் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் என்பது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். இந்த கும்பராசி என்பர்கள் நான்குக்குரியவன் பாக்கியத்தை தரக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியில வந்து அமரும் போது நல்லது நடக்க போகுது. அப்போ இந்த Thai மாதம் வீடு சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், காலி மனை காலி இடம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னா நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத சொல்றேன். ஆனால் அதே சமயத்தில் பனிரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால நீங்கள் எந்த இடத்தை வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஏதாவது வில்லங்கம் வருவதற்கான வாய்ப்புகள், கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இருக்கும் இந்த மாதம். ஏன்னா செவ்வாய் சூரியன் இரண்டு உஷ்ண கிரகங்கள் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால டக்குன்னு பேசிடுவீங்க. செவ்வாய் உச்சமாக இருக்குது, எதையும் யோசிக்க மாட்டீங்க. நிதானம் இல்லாமல் பேசிவிட்டு அதற்கப்புறம் யோசிக்க வேண்டிய தன்மைகளை ஏற்படுத்திவிடும். ஸோ இந்த விஷயத்தில் நிச்சயமாக கவனத்தோடு இருக்கணும். பேச்சு பேச்சு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் இந்த கும்பராசி என்பர்கள். ஏன் சொல்றேன்னா, அடுத்து இந்த செவ்வாயும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்க ராசியில வந்து உட்கார போறார். அப்ப செவ்வாய் ராகு சுக்கிரன் ராகு சேருது. அப்போ மனைவி சார்ந்த விஷயங்கள் அல்லது கணவன் சார்ந்த விஷயங்கள், கணவனாக இருந்தால் மனைவி சார்ந்த விஷயத்துல அல்லது க மனைவியாக இருந்தால் கணவன் சார்ந்த விஷயத்துல சண்டை வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாய் ராகு, செவ்வாய்ங்கிறது பெண்களின் கலத்திரக்காரகன்.
செவ்வாய்ங்கிறது பெண்கள் ஜாதகமாக இருந்தால் உங்களுடைய கணவன் கணவனை குறிக்கக்கூடிய தன்மை. சுக்கிரன் அப்படின்னா கணவனாக இருந்தால் மனைவியை குறிக்கக்கூடிய தன்மை. அப்போ இந்த கும்பர ராசியில் பிறந்த கணவன் அல்லது மனைவியாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் பார்ட்னரோட, அதாவது உங்கள் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். குழந்தை சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கும்? குழந்தை படிப்பு சார்ந்த விஷயம். குரு போய் அஞ்சில் இருக்கார், குழந்தை ஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்கார். குரு உங்களுக்கு ரெண்டுக்குரியவன், பதினொன்னுக்குரியவன். குருவால் நன்மைதான், குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. ஆனால் அதே குரு தான், அதாவது அந்த குருவால் அனுகூலம் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. அது எந்த மாற்று கருத்து இல்லை. நேர ராசியை பார்க்குற பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது, பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்போ குருவினால் பாக்கியத்தையும் லாபத்தையும் உங்கள் மனசு சமப்படுத்தக்கூடிய தன்மையும் நிச்சயமாக உருவாக்கும். குரு என்ன குலதெய்வம், தெய்வ அனுகூலத்தை, அதாவது உங்கள் குலதெய்வத்தை வழிபட எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. குழந்தைகள் நன்றாக படிக்கும். குழந்தை பற்றி டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த கும்பத்துக்கு அமையப்பெறுகிறது. ஏழாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கு. அதாவது அதனால தான் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல விட்டு கொடுக்கணும்னு சொல்றேன். குடும் அதாவது திருமணஸ்தானத்தில் கேது, ராசியில் ராகு, கலத்திர காரக கிரகங்கள் அப்படின்னு சொன்னா செவ்வாயும் சுக்கிரன் தான். அது ரெண்டு ராசியில வந்து இந்த ராகு கேதுக்களுடைய தன்மையில இருக்கின்ற காரணத்தால, அதுவும் உங்க ஜனன ஜாதகத்தில் இது யாருக்கு சார் அதிகமான பாதிப்பு இருக்கும் அப்படின்னா, உங்க ஜனன ஜாதகத்துல ராகு அதே கும்பத்தில் இருந்தால், கும்பத்தில் பிறந்த கும்ப ராசியில் அல்லது கும்ப லக்னத்தில் பிறக்கின்ற உங்களுக்கு உங்க ராசியிலேயே ராகு யாருக்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும் கொஞ்சம் ரொம்ப கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றவங்களை அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எட்டுக்குரியவன் பன்னெண்டுல போயிருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு சில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உண்டு. அன்எக்ஸ்பெக்டட், திடீர் ப்ரமோஷன், திடீர்னு இடமாற்றம், திடீர்னு ஒரு நல்ல ஒரு தன்மை, குழந்தை பாக்கியம், திடீர்னு குழந்தை பாக்கியம் கிடைப்பது, திடீர்னு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நடக்கும் இந்த கும்பராசி என்பர்கள். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தந்தை பனிரெண்டில் மறைஞ்சிருக்கார். அப்போ என்ன சமப்படுத்தப்படுகிறது. தந்தைக்கு கொஞ்சம் செலவு வரும். என்ன செலவு? ஆஸ்பத்திரி செலவு எது வந்தாலும் சரி, பட் பெரிய பாதிப்புங்கிறது இல்லை. சின்ன சின்ன தொந்தரவுகள். சூரியன் பன்னெண்டில் மறையுது, அப்பாவுக்கு தொந்தரவு. அல்லது அரசாங்கத்தில் இருக்கின்றவர்கள், இந்த கும்பராசி என்பவர்கள் இந்த மாதம் பாருங்கள் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷரோடவே இருப்பீங்க. கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கிறோம். பத்துக்குரியவன் உச்சமாக இருக்கிறதுனால வேலை வாய்ப்பில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை நிச்சயமாக உண்டு. வேலை யாருக்கெல்லாம் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை அமையும். ஏன்னா செவ்வாய் உச்சபலம், செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கார், பத்தாம் அதிபதி வலிமையாக இருக்குது. அப்போ வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அந்த வேலையும் நீங்கள் வெளியூர், வெளி மாநிலம், தூரதேச பிரயாணங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள், பாக்கியங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் Thai மாதம் பதினொன்றாம் தேதி, ஜனவரி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய நாள் சூரிய பகவானுடைய ஜெயந்தி, பிறந்த நாள் வருது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆகலை, ஏன்னா ஏழாம் அதிபதி அல்லவா, திருமணம் ஆகலை, கூட்டாளிகளால் பிரச்சனை, ஒரு கூட்டு தொழில் அமைக்க முடியல, தந்தை சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தொந்தரவு பிரச்சனை இருக்குது, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய, அல்லது சூரிய புத்தி உங்களுக்கு நடந்துட்டுருக்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்கள் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து சிகப்பு மலர்களால் அர்ச்சனை செய்து ஒன்பது நெய் தீபத்தை ஏற்றி மனதார வழிபட்டீங்கன்னா நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.